சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு அதிகமாக சம்பாதிக்கிறதாக இருந்தாலும் பல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருந்து வந்துட்டு இருக்கிறது நம்ம யாராலுமே மறுக்க முடியாதுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால தனியாக வந்துட்டு ஒரு ரோட்டில் நடந்து போக முடியாது. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. கொஞ்சம் ப்ரைவசியாகவும் இருக்க முடியாது. ஏன்னா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதை ஒரு கிசு கிசுவாக வந்துட்டு ஊடகங்கள்லாம் போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிரும். அதுக்கப்புறமா வந்துட்டு விரும்பின பொருட்களை சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டா உடல் எடை ஏறிடும். அதுக்கப்புறமா வந்து வேற படங்களை நடிக்க முடியாது அப்படின்ற பயத்தினாலேயே வந்துட்டு அவங்க விரும்பின பொருளை அவங்க இது வரைக்கும் சாப்பிடவே மாட்டாங்க. பயங்கரமான டயட் கண்டிஷனில் இருப்பாங்க. அவங்களோட டைம் அவங்கள்தாவே இருக்காதுங்க. இப்படி பல பிரச்சனைகளை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபேஸ் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த வீடியோவில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய அனுஷ்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு ஆரம்பத்தில் நல்லா ஒல்லியாக ஹைட்டாக தாங்க இருந்தாங்க. அப்போ வந்துட்டு அவங்களுக்கு நிறைய படங்கள் கைவசம் வந்துச்சு. ஏங்க இப்போ கூட ஏகப்பட்ட படங்கள் கைவசம் இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் பாகுபலி முதல் பாகத்தில் வந்துட்டு அவங்களோட கேரக்டர் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. பாகுபலி 2ல வந்துட்டு இவங்க எப்படி நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றது, அதாவது பாகுபலி முதல் பாகத்தில் இவங்க வந்துட்டு ஒரு 20-30 விஷயம் தான் வந்திருப்பாங்க. ஆனால் பாகுபலி 2ல வந்துட்டு இவங்க படம் முழுக்க வருவதனால இவங்களோட கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் தற்போது ஒரு சில காரணங்களுக்காக வந்துட்டு, அதாவது ஒரு சில படங்கள் நடிச்சு கொடுப்பதற்காக நம்மளுடைய அனுஷ்கா வந்துட்டு பயங்கரமாக குண்டாயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஒல்லியாவத்துக்கு ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனால் அவங்களால ஒல்லியாக முடியலையாங்க. இதனால வந்துட்டு பாகுபலி டேரக்டர் வந்துட்டு செம்ம கடுப்பாயிருக்காராம். அனுஷ்காவோட உடம்பு ஒல்லியாக இருந்தால் தான் ஒரு சில சீன்லாம் எடுக்க முடியும், இவங்க ஒல்லியாக இல்லாமல் இப்போ குண்டா இருந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்காராம். அனுஷ்காவும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது ஒல்லியாகணும் ஒல்லியாகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோகா, மெடிடேஷன், எக்ஸசைஸ்லாம் பயங்கரமாக வந்து கீப் அப் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாம். இருந்தாலும் ஒல்லியாகவே ஆக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்களாம் நம்மளுடைய அனுஷ்கா. இதுக்காக நம்மளுடைய ஆர்யா கிட்ட கொஞ்சம் டிப்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்கதா கூட வந்துட்டு செய்திகள்லாம் வெளியே வந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.